வணக்கம் நண்பர்களே. அப்பா அம்மாவோட கஷ்டம் என்னான்னு எனக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சுது. ரொம்ப நாள் ஆனால் தெரியும், அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்கு சம்பாரித்து கொடுத்து தான் படிக்க வச்சாங்க, அதெல்லாம் வேறு. எங்கள் வீட்டில் ஒரு 4 மாடு இருக்குது பாருங்கள். இந்த 4 மாட்டை அவங்க ரெகுலராகவே மேய்ச்சலுக்கு எட்டு போய் அதை மேய்ச்சி அதுக்கு தண்ணி காட்டி அதுக்கு எல்லாமே பண்ணி அதை வாரம் வாரம் குளிப்பாட்டி எல்லாமே பண்ணுவாங்க. ஒரு 3 நாள் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு எங்கள் அம்மா அப்பா ஊருக்கு போயிட்டாங்க. இந்த 3 நாள் இந்த மாட்டுக்கு நான் அந்த மாட்டு கூட சிரமப்படுறேன் பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம அப்பா அம்மாலாம் எப்படி கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. இந்த மாட்டுக்கூடியே அதுக்கு கரெக்டாக தீவனம் வைக்கணும், கரெக்டாக தண்ணி வைக்கணும். நம்மளை இழுத்து அடிச்சுன்னு ஓடுது, வேகாத வெயில், மொட்டை வெயிலுங்க பாருங்கள். இந்த வெயிலில் தான் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு அதை மேய்ச்சி அது பாலை கறந்து நம்மளுக்கு தயிரும் பாலும் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் நான் மாடு மேய்க்கலாம் சின்ன வயசில் மேய்ச்சது. இப்போ ஓரளவுக்கு வளர்ந்துட்டுன்றதுனால மேய்ச்சது கிடையாது. இப்போ தான் கொஞ்ச நாளாக சரி அவங்க ரொம்ப நாள் கழித்து ஊர் பயணம் போகிறாங்க வயசானவங்கன்ட்டு இந்த மாட்டை வந்து பார்க்குறோம். என்னை போல் யாராவது அப்பா அம்மாவுக்காக உதவி பண்ணுறீங்கன்னா அவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய காமெடி வீடியோலாம் போட்டுருக்கோம். அப்போ தான் நம்ம சேனலை பிடிக்கும் உங்களுக்கு. ஓகே நண்பர்களே, பாய்.